அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது மூணே மணி நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும், நீங்க நினைச்சது நடக்கும். யாருக்கு தெரியாம உங்களோட பாதத்துல மட்டும் இதை எழுதி பாருங்க. நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கேட்டது உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அது கடவுள், பிரபஞ்சம். அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் கொடுக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு நீங்க நினைப்பீங்க இல்லையா? அந்த பிரபஞ்ச சக்தியை ஒரே நாள்ல, ஒரு நாள் கூட கிடையாது, மூணே மணி நேரத்துல உங்களுக்கு நீங்க கேட்டது உங்களுக்கு கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. ஏன்னா எங்களுக்கு நாங்க கேட்டது மூணு மணி நேரத்துக்குள்ளாரையே கிடைச்சிருச்சு. சொல்ல போனா எங்களுக்கு இது நம்ப முடியாத அளவுக்கு மிராக்கலாவே இருக்கு. ஆனா நாங்க நம்பிக்கையோட செஞ்சோம். நம்ப முடியாத ஒரு விஷயம் நம்பிக்கையோட பண்ணும்போது எங்களுக்கு கிடைக்குது அப்படின்னும் போது கண்டிப்பா நீங்க பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுக்கு கிடைச்ச உடனடியா தான் இந்த வீடியோ உங்களுக்கு நாங்க கொடுக்குறோமே. நிச்சயமா நீங்களும் நம்பிக்கையோட பண்ணீங்க அப்படின்னா நீங்க ஆசைப்பட்டதை அடைஞ்சே தீருவீங்க. இதை எதுக்கு வேணாலும் பண்ணலாம், இதுக்கு தான் பண்ணணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. எதுக்கு வேணாலும் பண்ணலாம். குழந்தை வேணுமா, அதுக்காக பண்ணலாம். பணம் வேணுமா, அதுக்காக பண்ணலாம். கணவன் மனைவி மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக பண்ணுங்க. நோய் இல்லாம நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக பண்ணுங்க. உங்களை விட்டு யாராவது பிரிஞ்சு போயிருக்காங்களா, திரும்ப அவங்க உங்க வாழ்க்கையில உங்க கூட சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கும் பண்ணலாம். இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே நீங்க இதை பண்ணலாம். ஆனால் நியாயமான கோரிக்கையா வைங்க. நியாயமான கோரிக்கை அப்படிங்கிறது நீங்க கேட்கக்கூடிய விஷயம் உங்க மனசுக்கு தெரியும், எனக்கு அது நடக்கும், எனக்கு கிடைக்கும், நான் அதுக்கு தகுதியானவன் அப்படின்னு உங்க மனம் உங்களை பத்தி நம்பக்கூடிய விஷயம் எதுவாக இருந்தாலும் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். உங்களோட எஃபர்ட்ஸ் நீங்க போட்டுட்டு காத்துட்டு இருப்போம் இல்லையா, அந்த டைம்ல கூட நீங்க இதை பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் நல்ல எக்ஸாம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்க நம்புறீங்க, இருந்தாலும் ஒரு சின்ன பயமா இருக்கா, அப்ப இதை முயற்சி பண்ணுங்க, அப்ப உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி உங்க மேல நீங்க நம்பிக்கை வைத்து முயற்சி பண்ணும்போது வெற்றி நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைக்கும். இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு லைன் அல்லது ஒரு வேர்டு வர மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு பணம் தேவை, எவ்வளவு, ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுது அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் எனக்கு ஒரு கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு முதல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனியான இடத்துல போய் உட்காந்துக்கணும். என்னைக்கு எப்ப வேணாலும் பண்ணலாம், அதனால அது பிரச்சனை இல்லை. உங்களை தொந்தரவு பண்ணாத ஒரு இடத்துல போய் அமைதியா உட்காந்துக்கோங்க. ஏன் தேவை ஒரு பணம் அப்படின்னா ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைன்னா அதை என் மனசுல ரெடி பண்ணிட்டு ஒரு இடத்துல போய் அமைதியா உட்காந்துக்கோங்க. கையில ஒரு பேனா, ஒரு சிகப்பு நிற பென் எடுத்துக்கோங்க. அமைதியா உட்காந்துட்டு கண்களை மூடிக்கிட்டு ஒரு கோடி ரூபா உங்ககிட்ட இருந்தா நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த சந்தோஷத்தோட இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப நீங்க உங்க நண்பர்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபாய் எனக்கு பணம் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களோ சரிடா நான் உனக்கு கொடுக்குறேன்டா அப்படிங்கிறாங்க. நீங்களும் சரியா கொடுப்பான் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எஸ்எம்எஸ் வருது, டான்ட்டு உங்க அக்கௌண்ட்ல ஒரு கோடி ரூபாய் கிரெடிட் ஆயிருச்சுன்னு. நாளை காலைல நீங்க அந்த பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நீங்க பயங்கர சந்தோஷமாயிருவீங்க. என் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நாளைக்கு என்னென்னலாம் பண்ணலாம், யார் யாருக்கெல்லாம் அந்த காசு கொடுக்க வேண்டியது இருக்கு, அதை வச்சு என்னென்னலாம் பண்ணுவீங்க அப்படின்னு அந்த சந்தோஷத்தோடு இருப்பீங்க இல்லையா? அப்ப உங்க கையில அந்த பணம் கிடையாது, ஜஸ்ட் ஒரு எஸ்எம்எஸ் தான் வந்திருக்கு. ஆனா உங்க கையிலே வந்துட்டுச்சு அப்படின்னு நினைச்சு நீங்க எவ்வளவு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த மகிழ்ச்சி, அந்த மனநிலையோட முதல்ல நீங்க உங்களை கொண்டு வரணும். எந்த அளவுக்கு நீங்க இதை உணர்வு பூர்வமா பண்றீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உணர்வுபூர்வமாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு ரிசல்ட்டும் உங்களுக்கு வேகமாக கிடைக்கும். அதனால பயங்கரமான ஃபீலோட பண்ணுங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், கண்களை மெதுவாக மூடிக்கிட்டு Om சுக்கிர தேவாய நம அப்படின்னு திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்லுங்க. நீங்க குளிச்சிருக்கணும், அப்புறம் உடல் மன சுத்தத்தோட தான் இருந்து பண்ணணும், அசைவ உணவு தின்றுக்க கூடாது அப்படிங்கிற எந்த கண்டிஷனும் கிடையாது. தீட்டு சமயத்துல கூட நீங்க சொல்லலாம். ஸோ கவலைப்படாம மந்திரத்தை சொல்லுங்க. சொன்ன பிறகு யாரும் பார்க்காத இடம், இப்போ உங்க உங்களோட கையில சுக்கரமேடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல கூட எழுதலாம். அடுத்தவங்க பாத்துருவாங்கன்னு தோணுச்சுன்னா கால் பாதத்துல சுக்கரமேட்டு பக்கத்துல நீங்க எழுதுங்க. ஸோ நீங்க எழுதுதான் போறீங்க கால் பாதத்துல, அதனால அங்க யாரும் பார்க்காத மாதிரி நீங்க பண்ணிட்டா போதும். அந்த இடத்துல Om சுக்கிர தேவாய நம அப்படின்னு முதல்ல மந்திரத்தை நீங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு அதன் பிறகு எழுதணும். அடுத்தது உங்களுக்கு என்ன வேணுமோ, அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு லைன் அல்லது ஒரு வார்த்தை, அதை வந்து அப்படியே எழுதிட்டு அதை எழுதின பிறகு அந்த தேவை என்னவோ அது மேலேயே திரும்ப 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 எழுதுங்க. இப்போ ஒரு கோடி ரூபானா ஒன்று போட்டு ஜீரோ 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 ஜீரோன்னு எழுதிட்டே இருங்க. இந்த மாதிரி அதை திரும்ப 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 அதன் மேலேயே எழுதுங்க. எழுதின பிறகு திரும்பி கண்களை மூடிக்கிட்டு நீங்க ஆசைப்பட்ட விஷயம் உங்ககிட்ட கிடைச்சிருச்சு அப்படின்னு உணர்வு பூர்வமா நீங்க ஃபீல் பண்ணிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு நீங்க உங்க மற்ற வேலை பாருங்க. நீங்க கேட்டது கண்டிப்பா நியாயமான கோரிக்கையா இருந்தா உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நல்லா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்க பிளஸ் டூ தான் படிச்சுட்டு இருக்கீங்க, டாக்டர் ஆகணும் அப்படின்னு நான் பண்ணனா மூணு மாதத்துல டாக்டர் ஆயிருவேனான்னு கேட்காதீங்க. அந்த லாஜிக் சென்ஸோட நீங்க எழுதுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். நீங்க கேட்டது நடந்துருச்சு பிறகு நீங்க இதை எழுதுறத ஸ்டாப் பண்ணக்கூடாது. இன்னைக்கு நீங்க எழுதுனீங்களா, மூணு நாளுக்கு அப்புறம் திரும்பியும் எழுதணும், மூணு நாளுக்கு அப்புறம் அகைன் எழுதணும். இந்த மாதிரி மொத்தமாக மூணு டைம் எழுதணும். மொத்தம் ஒன்பது நாள் உங்களுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணால் போதும். நான் வந்து டெய்லி எழுதலாமான்னு கேட்டிங்கன்னா அப்பயும் தவறு கிடையாது, நீங்கள் டெய்லியும் கூட எழுதலாம். அதனால எந்த ஒரு கண்டிஷனும் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஆனால் ஒரு மூணு தடவையாவது நீங்கள் எழுதியிருக்கணும். நடந்தாலும் நீங்கள் எழுதணும். அப்போ தான் இது பவர்ஃபுல்லாக நீங்கள் எழுதுனது எப்பொழுதும் உங்ககிட்ட இருக்கும். எங்களுக்கு இந்த முறையில் தான் சொன்னாங்க, இந்த முறையில் நாங்கள் பண்ணோம், இந்த முறையில் எங்களுக்கு வெற்றி கிடைச்சது. திருப்பியும் அடுத்த ரெண்டு தடவை நாங்கள் நிச்சயமாக எழுதுவோம். உங்களுக்கும் அதே தான் சொல்கிறேன். ஸோ எனக்கு நான் ஆசைப்பட்டது எங்களுக்கு நடந்த உடனடியாக உங்களுக்கு நான் வீடியோ கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் நம்புனீங்க, எங்களுக்கும் நம்பிக்கை இருக்குது, நீங்கள் கேட்டது உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்புனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கும் கிடைத்தே தீரும். நீங்கள் உங்களை நம்பினா மட்டும் போதும், வேற எதுவும் வேண்டாம். நம்பிக்கையோட பண்ணுங்க. நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் உங்கள் தகுதிக்குள்ளே இருக்கிறது, உங்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய விஷயமா இருந்தால் நிச்சயமாக கிடைச்சே தீரும். எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை, நிச்சயமா நடக்கும். All the best.